வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடாவினுடைய calgaryயில நடந்த பாரிய பனிப்பொழிவு. நவம்பர் இருபத்தி நாலாம் திகதி, அதாவது நேற்றைய தினம் திங்கட்கிழமை பாரிய பனிப்பொழிவு இடம்பெற்றிருக்கிறது. வாகனங்கள் செல்ல முடியாது, நகர முடியாது, கார்கள் நகர முடியாது, ஸ்கூல் பஸ்ஸுகள் நகர முடியாது, பொது போக்குவரத்து ஐம்பது பஸ்கள் கூட சிக்கிவிட்டன பனிக்குள்ளே நகர முடியாமல். அப்படி ஸ்டக்காகி நின்று பெரிய ஒரு இடர்பாட்டை நேற்றைய தினம் நவம்பர் இருபத்தி நாலு பதிவு செய்திருக்கிறது calgary, calgaryயினுடைய அந்த பனிப்பொழிவு. என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், உங்களுக்கு தெரியும், அல்பர்டா மாகாணத்தினுடைய calgary நகரத்தில் வந்து calgary நகரத்தில் பாரிய பனிப்பொழிவு ஏற்பட்டது. நவம்பர் இருபத்தி மூன்று நள்ளிரவு முதல், ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு தொடங்கிய இந்த பனிப்பொழிவு திங்கட்கிழமை நேற்றைய தினம் நவம்பர் இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரை அதிகளவான பாரிய பனிப்பொழிவை வந்து சந்தித்திருக்கிறது. இதுக்குள்ள பொது போக்குவரத்து வந்து முற்றாக முடங்கி இருக்கிறது. ஸ்கூல் பஸ்ஸுகள் நகர முடியாமல் சிக்கி தவித்திருக்கிறது. இந்த பனிப்பொழிவில் எதிர்வு கூறியது போல பத்து தொடக்கம் பதினைந்து சென்டிமீட்டர் அளவான பனிப்பொழிவு சினோ கொட்டி தீர்த்திருக்கிறது. எல்லா இடமுமே பனிக்காடாக தென்பட்டிருக்கிறது. ஸ்கூலுக்கு ஏற்றி கொண்டு போன பஸ்கள் எல்லாம் ஸ்டக்காகி நின்றுட்டுது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுமார் calgary நகரத்தில் பொது போக்குவரத்து சேவையை ஏற்படுத்துகின்ற அரச பஸ் ஐம்பதுக்கு கிட்ட நகரவே முடியாம பனிக்கு சுத்தி சுழண்டு கொண்டு அதுக்குள்ள ஸ்டக் ஆகி போய் அங்கே எல்லாம் நின்று இருக்குது. அதை விட போ போ பயண பாதையில் போன பனக்கு பல ட்ரம் ட்ரக்குகள் எல்லாம் பாதையை விலத்தி போயிருக்குது. கார்கள் நகர முடியாமல் வீதியை பார்க்க முடியாத பெரிய பனி பூ பனி மூட்டமாக அங்கே காணப்பட்டிருக்கிறது. சில விபத்துக்களும் அங்கே இந்த பனிமூட்டத்தினால் பதிவாகியதை செய்திகள் வாயிலாக காண கிடைக்கின்றது.
You can't park there, bud! Uh, can't park there, bud. Well, that's a weird spot to park your car.
ஆகவே calgaryயில அதிகளவு பனிமூட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அது திங்கட்கிழமை காலையிலே இன்னும் அதிகமாக பெய்திருக்கிறது. அந்த செய்திகளால் தான் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஆகவே calgaryயில இருக்கிற உறவுகள் என்ன செய்ய வேணும்?
இந்த பாரிய பனிமூட்டத்தில் வந்து உங்களை வந்து நீங்கள் கவனமாக வாகனத்தை ஓட்ட வேண்டும். வாகனம் நகராது விட்டால் எடுக்காதீர்கள். கவனமாக பாதுகாப்பான நிலை வந்தவுடன் தான் அந்த வாகனங்களை நீங்கள் ஓட்டி செல்லுங்கள். விபத்துக்கள் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிகம் இருப்பதனால் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். அதுபோலத்தான் இந்த வருகின்ற வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது இந்த ஆர்டிக் சுழல் வந்து, ஆர்டிக் வடதுருவ சுழல் வந்து கிரேட் டொரண்டோ ஏரியாவை கடந்து செல்ல போகுது. அதன் போது பயங்கர சினோ பழிவு பனிப்பொழிவு ஏற்பட போகுது ஜிடிஏ பகுதியில். ஆகவே அங்கே சினோ பழிவு பொழிவு நடக்கும். அப்பவும் நீங்கள் வந்து அங்கே டொரண்டோ ரீஜனில் இருக்கிறாக்களும் கவனமாக உங்களோட வாகனங்களை செலுத்த வேணும். ஆக்சிடென்ட்கள் வந்துடலாம். உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பாக வாகனங்களை ஓட்டுங்கள். பாடசாலை மாணவர்கள் கவனமாக பிரயாணிக்க வேண்டும். வேலைக்கு போகிறவர்களும் கவனமாக பிரயாணிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.